திராவிடர் இயக்க அடிப்படை கொள்கையே மனித பிரிவினைக்கு எதிரான சமத்துவ கொள்கைதானே. அதுதானே திராவிட பண்பாடு. மனு தர்மத்தை ஒழிக்கும் இயக்கம் அல்லவா திராவிடர் இயக்கம். வடகலை தென்கலை என்று சண்டையிடுபவர்கள் யார்? கண்ணாடி வீட்டிலிருந்து திராவிடர் இயக்க கற்கோட்டை நோக்கி கல்லறிவது புத்திசாலித்தனம் அல்ல என்று திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி.வீரமணி அவர்கள் அறிக்கை விடுத்துள்ளார். அவரது அறிக்கை வருமாறு. நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் RSS ஆதரவு நாளேடு ஒன்றுக்கு அளித்த சிறப்பு பேட்டியில் திராவிட மாடல் ஆட்சி பிரிவினையை தூண்டும் ஆட்சி என்று ஆதாரமற்ற ஜமுக்காலத்தில் வடிகட்டிய பொய்க் குற்றச்சாட்டினை கூறியுள்ளார். அந்த அம்மையார் மெத்த படித்தவர், மகிழ்ச்சிதான். பெண் கல்வி, பெண் சமத்துவம், சம உரிமை, திராவிடர் இயக்கம், சுயமரியாதை இயக்கம், பகுத்தறிவு இயக்கம், திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம் போன்ற திராவிடர் இயக்க அடிப்படை கொள்கையே மனித பிரிவினைக்கு எதிரான சமத்துவ கொள்கைதானே. அதுதானே எமது திராவிட பண்பாடு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற மனித குலத்தின் ஒற்றுமையை வற்புறுத்திடுவதோடு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பரந்து விரிந்த மானுடப் பரப்பையே தம்முள் அடக்கிய தத்துவம், பண்பாட்டு பரப்பு, பாதுகாப்பு இயக்கம் வேறு எங்கு உண்டு திராவிட இயக்கத்தைப் போல? அம்மையார் கூறுவாரா? அவர் சார்ந்துள்ள RSS அமைப்பு பிஜேபியின் எஜமான் போன்றது. அதுதான் அதன் ஆணைப்படி உருவாகியுள்ள பரிவார்களில் ஒன்று அரசியல் வடிவம் பெற்ற பாஜக. அது கூறியது என்ன? RSS இன்றைய அரசமைப்பு சட்டத்திற்கு பதில் மனுஸ்மிருதி, மனு தர்மம்தான் அரசமைப்பு சட்டமாக்கப்பட வேண்டும் என்றும் ஹிந்து ராஷ்டிரம் அமைப்பதே எங்கள் இலக்கு என்றும் கூறி இன்றும் அதே வேலையை பகிரங்கப்படுத்துகிறதே. அந்த மனு தர்மம்தானே வேத மதமான ஆரிய ஹிந்து மதத்திற்கு அடிப்படையானது. ஹிந்து மதத்தில் 4 வர்ணம், அதற்கு கீழே அவர்ணஸ்தர் என்றும் பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர என்றும் பிரித்து வைத்து தீண்டாதே, நெருங்காதே, பார்க்காதே என்ற பிரிவினை இன்னும் இருக்கிறதே. அதற்கும் கீழே எல்லா பெண்களும் என்பதை மறுக்க முடியுமா? அதை ஒழிக்கும் இயக்கம் அல்லவா திராவிடர் இயக்கம்? அழிக்கும் ஆட்சி அல்லவா திராவிட மாடலான சமத்துவபுர ஆட்சி? மனு தர்மம் பெண்களை கூட நமோசூத்திரர்களாக்கி கீழுக்கும் கீழானவர்களாக ஆக்கி எல்லா உரிமைகளையும் பறித்து பிரித்து வைத்துள்ளதற்கு அம்மையார் என்ன பதில் கூறுவார்? ஆண் பெண் பேதத்தை தான் அவர்களது மதமான ஹிந்து மதம் முன்பு ஷண்மதம் என்றாக்கி அதில் ஒரு பிரிவை வைஷ்ணவம் என்று பிரித்து அதிலும் கூட வடகலை தென்கலை என்று ஆக்கி யானை போன்ற மிருகத்திற்கு எந்த நாமம் இடுவது? வடகலை நாமம் தென்கலை நாமம் என்ற வழக்கு 100 ஆண்டுகளுக்கு முன் பிரிவு கவுன்சில் வரை, ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட் வரை சண்டையிடுபவர்கள் திராவிடர் இயக்கத்தவர்களா? மனு தர்மம் அதைவிட 4 ஜாதிகளை நானே சிருஷ்டித்தேன் என்று கூறியதோடு பகவத்கீதையில் கிருஷ்ணன் கூறியதாக எழுதப்பட்டிருப்பது பெண்களும் சூத்திரர்களும் எப்படி பிறந்தார்கள் என்று கொச்சைப்படுத்தியுள்ளதே. இதை பாட புத்தகமாக பிஜேபி அரசு வைக்கும் நிலையில் பிரிவினைவாதிகள் யார்? நிதியமைச்சர் பதில் கூறட்டும். மனித உடல் உறுப்புகளை கூட பேதப்படுத்தி பிரித்து வர்ணாசிரம ஜாதி அமைப்பு வலங்கை இடங்கை என்று கைகளை பிரித்தது. கால்களை வலதுகால் இடதுகால் என்று பிரித்ததே, அதைவிட கேவலம் உண்டா? வலதுகாலுக்கு தனி மரியாதை காட்டுவது எந்த மதம்? பதில் அளிப்பாரா அமைச்சர் சீதாராமன்? இவ்வாறு திராவிடர் கழகத் தலைவர் ஆசிரியர் கி.வீரமணி அவர்கள் விடுத்துள்ள அறிக்கையில் கூறியுள்ளார். Arivuchudar வலைக்காட்சியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியில் தாருங்கள். வணக்கம், நன்றி.